இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நடைபெறக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மகரராசி நேயர்களே, ஐயா, இந்த இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுக்கிர பகவான் என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு பதினோராம் அதிபதி அவர்தான், யோக காரகன் என்று சொல்லக்கூடிய லாபாதிபதி அவர்தான். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த யோக காரகனும் லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த பத்தாம் இடம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் அவர்தான். பத்தாம் இடத்து அதிபதி அவர்தான். ஏன்னா அந்த இடத்தின் அதிபதி தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கும் அதிபதி அவரே தான். அந்த யோகம் என்று சொல்லக்கூடிய கொடுக்கறதுக்கு அவர் அமைந்திருக்கும் இடம் இப்பொழுது நான்காம் இடத்தில் அமரப்போகிறார். இதுவரைக்கும் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருந்து உச்சம் பெற்று இருந்தார் ஐயா. மீனத்தில் உச்சம் பெற்று இப்போ தான் இடப்பெயர்ச்சி நடந்தார் ஐயா. முக்கியமாக இந்த மாத கிரகங்கள் கொடுக்கின்ற பலாபலங்கள் முக்கியமானது. ஆண்டு கிரகத்தை விட மாத பலாபலங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலங்கள் அதிகப்படியாக கொடுத்துட்டு போயிடும். இந்த கோச்சார ரீதியாக சுக்கிரனும் சூரியன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஏன்னா உச்சம் பெற்று காணப்படுகிறார் அங்கே சூரியன். மேஷத்திலே சூரிய பகவான் உச்சம் பெற்று சுக்கிரன் சேர்க்கை பெறும் பொழுதும் குருவோடு சேர்ந்து ஒரு நான்கு நாட்களோ ஐந்து நாட்கள் இருப்பதும் பெரிய உத்தமம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஒரு மனுஷனுக்கு தேவைகள், ஒரு பால் இருக்குது, அந்த பால் தன் வாயிலே வந்து விழும் என்று சொல்கிறோம் இல்லை, அது மகரத்துக்கு இணையாகிறது. மகர ராசிக்கு இப்பொழுது இணையான ஒரு மருந்து என்று சொல்லக்கூடிய அமைப்பு. நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இந்த இருபத்தி நான்கு நாட்கள் ஒரு சுகபோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் கடன் பிரச்சனையில் மாட்டின்னு இருந்த மகர ராசிக்காரங்களாம் இதுக்கு ஒரு தீர்வு. நிலவலம் சேர்க்கையில் வீடு கட்ட முடியாமல் இருந்திருக்கிற மொத்த பேருக்குமே இது ஒரு வீடு கட்டக்கூடிய அமைப்பு. திடீர் யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு என்று கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் பத்தாம் அதிபதியும் சரி அஞ்சாம் அதிபதி நாளிலே சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் திடீர் யோகங்கள் ஏற்படும் என்று கொடுத்துருக்காங்க ஐயா. பத்தாம் அதிபதி அவர் தான் நம்ம தொழில்காரகன். அவர் நாலாம் இடத்திலே சம்பந்தப்படும் பொழுது அவருடைய இடத்தை அவரே பார்ப்பார். அவர் வீட்டை, அந்த வீடு கொடுத்தவனுடைய அமைப்பை நேரடியாக பார்க்கும்போது இதுவரைக்கும் தொழில் ஸ்தானம் சரியாக இல்லை என்றாலும் தொழில் வளம் மேலோங்கும். நல்ல ஒரு அமைப்பு தேரப்போகுது சாமி. இது வரைக்கும் வேலை அமைப்பில் பெரிய பிரச்சனையில் சந்திச்சிருந்தவங்க கூட இனிமேல் வேலை சார்ந்த விஷயங்களோ தொழில் சார்ந்த விஷயங்களோ பிரிவினைகள் இருந்தாலும் அவையெல்லாம் மாறக்கூடிய காலம் இதோ வந்து கொண்டிருக்கிறது. நல்ல முயற்சி, நல்ல அமைப்பு என்று சொல்லக்கூடிய காலம். வேலை சார்ந்த கல்வியாகட்டும் கூட பெற்றோர்கள்ங்கிறாங்கல்ல, அவங்க மகர ராசிக்கார் பிள்ளைகள்லாம் கல்வியில் சிறந்த முன்னேற்றத்தை காணக்கூடிய காலமாக வருவது. உயர்நிலை கல்வியாகட்டும் அதுக்கு சார்ந்த கல செலவீனங்கள் செய்ய போகிறோம். நம்ம குழந்தைகளுக்காக செலவீனங்கள் செய்யக்கூடிய பாக்கியம், வீடு நிலபுலம் சேர்க்கை, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியம்.
சுக்கிரன் இல்லையேன் சுகபோகம் இல்லை என்று சொல்லிருக்காங்க ஐயா. மகரக்காரனுக்கு யோகம், ஒரு குறைபாடும் இல்லை. உங்களுக்கு எல்லா லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கறதுக்காகவே வந்திருக்காரு இந்த சுக்கிர பகவான். ஏன்னா சூரியனும் உச்சம், அங்கே குருவும் காணப்படுவதால் இந்த சொல்லுவாங்களா வேற லெவலுங்க அது. ஒரே வார்த்தை சொல்ல போனால் வேற லெவல். மகரத்துக்கு இனிமேல் தருகின்ற காலங்கள் அனைத்தும் பெரிய முன்னேற்றத்தையும் காணப்பதுக்கு இதுவே முதல் அடிப்படை. இந்த சுக்கிர பகவானே அடிப்படையே முதல்ல கொடுத்துட்டு போகிறாருங்கய்யா. வேற யாரும் கொடுக்கல. முதல்ல அசுரகுரு கொடுத்து அதுக்கப்புறம் தேவகுரு கொடுக்க போகிறார். நல்ல ஒரு லை ஒரு லெவலில் இருந்து விட்டுருவாருங்க. அடிமட்டத்துக்கு சென்ற மகர ராசிகார் அனைவரும் இனிமேல் பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலமாக விளங்குகின்றது. பிரச்சனையை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. இனிமேல் கடன் பிரச்சனையோ தொழில் பிரச்சனையோ வீடு இல்லை எனக்கு இடம் இல்லை எல்லாத்தையும் நான் அழிச்சிட்டேன் அப்படின்றீங்க. இனிமேல் தொடரக்கூடிய காலம் உங்களுக்கு எல்லாமும் கிடைக்க தான் போகுது சாமி. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் எல்லாம் நல்ல நிகழ்வுகளும் நல்ல எண்ணங்களும் தோன்றப் போகிறது. மனிதனுக்கு எடுக்குகின்ற எல்லா முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கப் போகிறது ஐயா. இனிமேல் அப்படி தான் இருக்க போகுது நம்ம லைஃப். இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்திலும் இந்த இருபத்தி நாலு நாட்களில் பெரிய பெரிய மாற்றங்கள், முன்னேற்றங்கள். இந்த வாழ்க்கையில் எங்களுக்கு ஒரு திருப்புமுனை கிடைச்சிச்சுங்க அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தியா, த டெக் டைவர்சன் அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பு டைவர்சன் என்றால் நம்மளுக்கு டெக் டைவர்ஸ் தான். இனிமேல் நம்மளுக்கு திருப்பு முனை வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். வெளியூர் தொடர்பு, வெளிநாடு தொடர்பு, இனிமேல் மக்களிடையே உங்களுக்கு எல்லா உங்களுடைய ஸ்பீச்செல்லாம் கண்டிப்பாக சேரக்கூடிய காலம் இதோ வந்து விட்டது என்று தான் சொல்லுவேன். இந்த சுக்கிர பகவானால் யோகம் தரக்கூடிய ஆள் யாரானா மகர ராசிகார். நல்ல அமைப்பு, வீடு ச ஐயா வீடோ வண்டியோ எதனா சரிகிரி பண்ணணும்னா நம்ம வாகனங்களில் ஏற்பட்ட பழுதுகள் சரியாகணுமா, இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள், விவசாயம் சார்ந்த விஷயங்களில் இனிமேல் பெரிய முன்னேற்றத்தை காணலாம். நல்ல நிலவளம் சேர்க்கை பெறக்கூடிய ராசியாக மகர ராசி கண்டிப்பாக இருக்க போகிறாங்க ஐயா. மகர ராசி இனிமேல் பெறுகின்ற வெற்றி எல்லாரும் யாராலையும் தடுக்க முடியாது. ஐயா நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன், அதெல்லாம் சொல்லவே சொல்லாதீங்க. இழந்துட்டது என்பதே கிடையாது. முதல்ல நாம் என்ன கொண்டு வந்தோம், நாம் என்ன இழக்கிறதுக்கு. இது ஒரு சின்ன ஒரு நாடகம். இந்த நாடக மேடையில் நடிச்சுட்டு எல்லாரும் போயினே இருக்கிறோம். இதை முதல்ல நாம் தெரியும் எல்லாத்தையும் நாங்கள் உடல் மட்டும்தான் உள்ளது, உயிர் இல்லை, அதெல்லாம் சும்மா தேவையில்லாத பேச்சு. மனிதன் தன்னம்பிக்கை என்னைக்கு இழக்கிறானோ அப்போவே தன்னை பற்றி இறந்துருவான். முதல்ல அதை இழக்காத அளவுக்கு நாம் பார்த்துக்கணும். மகர ராசிகார் இனிமேல் மேன்மை தரக்கூடிய இடத்துல கிரகங்கள் அமரப்போது, ஒவ்வொரு விஷயத்திலையும் பெரிய முன்னேற்றத்தை காணப்போது. வண்டி வாகன சார்க்கை சேர்க்கையாகட்டும், தொழிலாகட்டும், எல்லாமே நன்றாக இருக்க போகுது சாமி.
பிரச்சனைகள் வெளியே போகுதுங்க. தாயாரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்க போகுதுங்க. அந்த அம்மாவுக்கு உடல்நிலையெல்லாம் சரியாகும், சரியாகக்கூடிய காலம் வருது. ட்ரீட்மெண்ட் ஆகக்கூடிய காலங்கள்லாம் எடுத்து நான் அவங்களுக்கு நோய் நொடிகள் விலகக்கூடிய காலம். தாய் தாய் சார்ந்த உறவுகளும் எல்லா விதமான முன்னேற்றத்தையும் அடிப்படையிலேருந்தே நாம் வரப்போகிறோம். திரும்பி பழைய நிலைமையிலேருந்து வரப்போகிறோம். தொழில் இது வரைக்கும் இல்லாமல் இருந்து வந்த தொழில் கண்டிப்பாக விளங்கக்கூடிய காலமாக வருது சாமி. எல்லாத்திட்ட வேலை கூட இழந்துட்ட சாமின்னா இனிமேல் வேலையெல்லாம் இழக்கணும் அவசியம் இல்லை. உங்களை தேடி வேலை வரப்போகுதுங்க. நீங்கள் சுய தொழில் செய்ய போயிறீங்க. சுய தொழில் செய்யக்கூடிய காலம் இதோ வந்து கொண்டிருக்கிறது. நம்மளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் காணப்போகுதுங்க. இனிமேல் பண வரவாகட்டும் தனவரவாகட்டும் பெரிய முன்னேற்றம். லோன் கேட்டால் கூட கிடைக்குங்க. இனிமேல் கடன் எல்லாமே உண்டு. இனிமேல் கவலைப்படாதீங்க. கடனாக இருக்க பெற்றாலும் அதுவும் பெரிய நன்மை தான். பிற்காலத்துக்கு வர வேண்டிய வரவு தான் நாம் முன்னாடியே வாங்கியிருக்கோம். அது பேர் தான் கடன். முதல்ல அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். சில விஷயங்கள்லாம் நாம் கடன்பட்டம் கடன்பட்டம் தயவு செய்து நினைக்கக்கூடாது. நீங்கள் வாங்காமல் இருந்தால் அந்த பொருள் அப்படியே தான் இருக்கும். அதற்காக உழைக்க வேண்டிய காலமாக அமையப்போது மகர ராசிக்காரங்க இனிமேல் வருகின்ற காலங்களில் வெற்றிகள் கிடைக்கும். பிள்ளைகள் வழி வந்த பிரச்சனைகள் விலகும். தொழில் சம்பந்தப்பட்ட ஒர்க்கோ வேலை சம்பந்தப்பட்ட ஒர்க்கோ இனிமேல் நல்லாக அமையும். தொழிலில் திருப்பி பார்ட்னர்ஷிப்கார் வந்து சேரக்கூடிய காலம் இதோ வந்து கொண்டு இருக்கிறது. கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப்கார் வந்து சேர போகிறாங்க. நாங்கள் கை கொடுத்து தூக்கிறோங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்த போகிறாங்க. அரசியலோ அரசியல் சார்ந்த விஷயங்களோ உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக வரும். நல்ல அமைப்பை தேடி வந்துட்டு இருக்குங்க. தயவு செய்து நீங்கள் தெரிஞ்சுங்க. மகர ராசிக்கார இனிமேல் வெல்வது கடினம். அவங்கள வெல்ல முடியாதுங்க. நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வை என்று சொல்லுவேன் நான். அவங்கள யாராலையும் இனிமேல் வெல்லக்கூடிய காலமே கிடையாது. அவங்களுக்கு இனிமேல் நல்ல காலம் பிறந்து விட்டது என்று தான் சொல்லலாம். குடுபுடுக்கார சொல்கிற மாதிரி நல்ல காலம் பிறந்துடுச்சு நல்ல காலம் பிறந்துடுச்சுன்னு சொல்கிறோமில்ல. நல்ல காலம் யார் சொன்னாலும் நல்ல காலம்தான் பிறக்கணும். நல்லதே நினைக்கணும். சதாஸ்து என்ற வார்த்தை ஒன்று இருக்குது. நம்மளுக்கு எப்போவுமே நல்லதே நடக்கட்டும், நல்லதே செய்யணும்னு நினைக்கணும். தவறான விஷயமாக இருக்கப்பட்டாலும் அதுவும் நன்மையாக அமைய வேண்டும். இறைவன் நம்மளுக்கு அருள்பாலிப்பார். நம்ம கிரகங்களும் அது மாதிரி தான் இருக்குது. கிரகங்களுடைய அமைப்பையும் பார்க்கும்பொழுது மகர ராசிக்கு பெரிய மேன்மையை தரப்போது, லக்ஷ்மி கடாட்சம் வரப்போது. இந்த இருபத்தி நாலு நாட்களும் பெரிய முன்னேற்றத்தை தரும். நோயோ நோய் சார்ந்த விஷயங்களோ ஹாஸ்பிட்டலும் கையுமா சுற்றின்னு இருக்கேன்யா, எனக்கு விடிவே கிடையாதா மகர ராசிக்காரர் நான். அதாவது நான் நோய்வாய்ப்படவில்லை என்றாலும் ஹாஸ்பிட்டல் கையுமா நம்ம மனைவியோ மனைவி சார்ந்த விஷயங்களோ தாயாரோ சாயார் சார்ந்த விஷயங்களோ அவங்க சொந்தக்காரோ யார் மூலியமாவது நாங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் சுற்றின்னு இருக்கேன் ஐயா, என் வேலையெல்லாம் நின்று விட்டதையா, இனிமேல் அந்த பழக்கம்லாம் கிடையாது. அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கள் ஈடு கொடுக்கக்கூடிய காலங்கள் இனிமேல் கிடையாது என்பதை நீங்கள் நிரூபிக்கலாம்.
நிரூபித்துக் கொள்ளலாம். ஏன் இனிமேல் ஃப்ரீயாகிடுவீங்க. நல்ல வீட்டில் நிம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலம். டூர் செலவு, டூரோ டூர் சார்ந்த விஷயமோ நம்ம வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் ஏற்படுத்த போதும். தொழிலில் வெளிநாடோ வெளிநாடு தொடர்போ நம்மளுக்கு கிடைக்க போகுதுங்க ஐயா. எல்லாமும் இனிமேல் அதர் நாடு அதர் ஸ்டேட் தான். நம்மளுக்கு கம்யூனிகேஷனே வந்து அதர் ஸ்டேட்டு அதர் கம்யூனிகேஷன் தான். இனிமேல் பின்விளைவு இல்லாமல், அதாவது நஷ்டம் என்பது கிடையாது. வீடோ வீடு சார்ந்த விஷயங்களோ இவங்களுக்கு நல்ல விதமாக அமைய போகுதுங்க ஐயா. எல்லாமே இனிமேல் தெளிவுபடக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக தேடி வரும். இடம் இல்லைங்க, இடம் இல்லை, எல்லாமே வாங்கக்கூடிய பாக்கியம் இனிமேல் அமையும். இந்த சுக்கிர பெயர்ச்சியில் நல்ல ஒரு திருப்பு முனை என்று ஏற்படக்கூடிய காலமாக இந்த இருபத்தி நாலு நாட்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல முன்னேற்றம், தனவரவு அதிகரிக்கும், தொழில் வளம் மேலோங்கும். புதிய தொழிலை நம்ம அடியெடுத்து வைக்க போகிறோம். நல்ல பார்ட்னர்ஷிப் கார் கிடைக்க போகிறாங்க நம்மளுக்கு. நல்லதே நடக்க போதையா. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வரவும், அந்த ஸ்ரீமன் நாராயணன் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கத்துக்கு வழிபடவும் உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.